இன்றைய தினம் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்கள், எங்களுடைய சபைக்கு தெரிவான உறுப்பினர்கள் அவர்களுடைய கன்னி அமர்விலே தியாகராஜா பிரகாஷ் ஆகிய என்னை வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்திருக்கிறார்கள். வாக்களித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். எங்களுடைய சபைக்கு எங்களுடைய கட்சி சார்பில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்த மக்களுக்கு அவர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையில் அவர்களுக்கு விசுவாசமாக இருப்போம். அவர்களுடைய நோக்கங்கள் நிறைவேற மிக கடுமையாக உழைப்போம், பாடுபடுவோம் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புவதோடு, எனக்கு துணையாக உப தவிசாளராக உதயகுமாரன் அவர்கள் தெரிவாகி இருக்கிறார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒற்றுமையாக ஓரணியில் நின்று எங்களுடைய பிரதேசத்தை வளப்படுத்தி எங்களுடைய மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றத்தக்க வகையில் நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்பதை இந்த இடத்திலே உறுதி பூண்டுகிறேன்.
போதும் ரகசியமா பகிரங்கமா என்ற விடயம் கேட்கப்பட்டு அதன் அடிப்படையிலேயே அந்த தெரிவுகள் இடம்பெறும். அந்த விடயங்கள் வரும் பொழுது நான் உங்களுக்கு இன்று இந்த வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கான தவிசாளர் ஒருவரது பெயரை முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தியாகராஜா பிரகாஷ் என்பவரை தவிசாளராக நான் முன்மொழிகிறேன்.
உங்களோட பெயரை சொல்லுங்க.
திருச்செல்வம் கந்தன் லீனஸ்.
கௌரவ உறுப்பினர் தியாகராஜா பிரகாஷ் அவர்களை நான் வழிமொழிகிறேன். என்னுடைய பெயர் தவராஜ துவாரகன்.
தவராஜா துவாரகன்.
துவாரகன்.
தியாகராசா பிரகாஷ், உங்களுக்கு சம்மதமா? வேறு ஏதாவது முன்மொழிவுகள் இருக்கின்றனவா?
கௌரவ கருணைநாதன் அபராசுதன் அவர்களை நான் தவிசாளராக முன்மொழிகின்றேன்.
கருணைநாதன் அபராசுதனை. உங்களோட பெயர்?
குணராஜா டெனிஸ் கமல்ராஜ்.
சிவபாதம் சிவசங்கர் வழிமொழிகின்றார். வேறு ஏதாவது முன்மொழிவுகள் இருக்கின்றனவா?
வேறு முன்மொழிவுகள் எதுவும் இல்லாத காரணத்தினால் இரண்டு பேர் தவிசாளர் வேட்பாளர்களாக இங்கு இருக்கின்றார்கள். ஒன்று தியாகராசா பிரகாஷ், இரண்டு கருணைநாதன் அபராசுதன். இப்பொழுது நான் உறுப்பினர்கள் ஒவ்வொருவராக ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக கேட்பேன், உங்களுக்கு என்ன விதமான வாக்கெடுப்பில் விருப்பம் என்று, அதாவது பகிரங்க வாக்கெடுப்பா ரகசிய வாக்கெடுப்பா என்று. அதிலே தங்களுக்கு தாங்கள் விரும்புகின்ற வாக்கெடுப்பு முறையை ஒவ்வொருவராக தெரிவிக்க வேண்டும். முதலாவது தியாகராசா பிரகாஷ்,
பகிரங்க வாக்கெடுப்பை கோரும்.
சிவரூபன் லஹிந்தன்,
பகிரங்க வாக்கெடுப்பு.
குணராஜா டெனிஸ் கமல்ராஜ்,
இரகசிய வாக்கு.
வைரவநாதன் தமிழ்ச்செல்வன்,
பகிரங்கமாக.
இரத்தினசிங்கம் ஹரிஹரன் பகிரங்கம், கருணைநாதன் அபராசுதன்,
இரகசிய வாக்கு.
செல்வராசா கஜேந்திரா,
பகிரங்க வாக்கு.
பாலசிங்கம் சுரேஷ்குமார்,
பகிரங்க வாக்கெடுப்பு.
முத்துலிங்கம் நவலோகராஜா,
பகிரங்க வாக்கு.
தேவராஜா திருமுருகராஜன் ரகசியம், தவராசா துர துவாரகன்,
இரகசிய வாக்கு. பகிரங்க வாக்கு.
சுப்பிரமணியம் ரமேந்திரா,
பகிரங்க வாக்கெடுப்பு.
செல்வரத்தினம் உதயகுமாரன்,
பகிரங்க வாக்கெடுப்பு.
திருச்செல்வம் ஆண்டன் லீனா,
பகிரங்க வாக்கு.
கோபிகா சக்தி நிஷாந்தன், Varadaraja Dhanagopi,
பகிரங்க வாக்கு.
Sivapatham Sivasankar,
ரகசிய வாக்கு.
Manoharan Pradeepan ரகசியமா, பாலசிங்கம் ஆதவன்
ரகசிய வாக்கெடுப்பு. இரகசிய வாக்கு.
ராசியம், ஜெயசுதா சுதேஷ்கரன்
ரகசிய வாக்கெடுப்பு.
ரகசியம், தர்மலிங்கம் சந்திரரஜினி,
ரகசிய வாக்கு.
வேணுஜா கொன்சன் ரோபர்ட்,
ரகசிய வாக்கெடுப்பு.
டெலசா கமல் சுமல் சுமலா சாரி டெல்சா சுமல்,
ரகசிய வாக்கு. சும.
ரகசிய
ரகசிய வாக்கெடுப்பு. சந்திரவதனி காந்தராசா,
ரகசிய வாக்கெடுப்பு.
ரவிச்சந்திரன் யுகராஜ்,
ரகசிய வாக்கெடுப்பு.
செல்வன் ரவியன்,
பகிரங்க வாக்கெடுப்பு.
அம்பிகை பாகன் ஜீவிதன் நடுநிலைமை.
நடுநிலை.
அருள்ராசா ராஷிமா
நடுநிலைமை.
நடுநிலைமை. தங்கத்துரை உதயராஜன்
நடுநிலைமை.
நடுநிலைமை. சின்னராசா ரஜீபா, நடராஜ சுந்தரம் ராகவன்
நடுநிலைமை.
நடுநிலைமை. பகிரங்க வாக்கெடுப்புக்காகவும் பன்னிரண்டு வாக்குகள் ரகசிய வாக்கெடுப்புக்காகவும் இங்கு கோரப்பட்டுள்ள இந்த சந்தர்ப்பத்திலே பகிரங்க வாக்கெடுப்பு மூலம் தவிசாளர் தெரிவு செய்யப்படுவார். பிரகா பிரகாஷ் பிரகாஷ் சிறரூபன் லகிந்தன்,
தியாகராஜா பிரகாஷ்.
குணராஜா டெனிஸ் கமல்ராஜ்,
கருணைநாதன் அபராசுதன்.
வைரவநாதன் தமிழ்ச்செல்வன்,
தியாகராஜா பிரகாஷ்.
இரத்தினசிங்கம் ஹரிஹரன்,
தியாகராஜா
கருணைநாதன் அபராசுதன்,
கருணைநாதன் அபராசுதன்.
செல்வராசா கஜேந்திரா,
தியாகராஜா பிரகாஷ்.
பாலசிங்கம் சுரேஷ்குமார்,
தியாகராஜா பிரகாஷ்.
முத்துலிங்கம் நவலோகராஜா,
தியாகராஜா பிரகாஷ்.
தேவராஜா திருமுருகராஜன்
பிரகாஷ்.
அபராசுதன், தவராசா துவாரகன்,
கௌரவ தியாகராஜா பிரகாஷ்.
சுப்பிரமணியம் ரமேந்திரா,
தியாகராஜா பிரகாஷ்.
செல்வரத்தினம் உதயகுமாரன்,
தியாகராஜா பிரகாஷ்.
திருச்செல்வன் அண்டன் லீனஸ்,
பிரகாஷ்.
கோபிகா சக்தி நிஷாந்தன்,
தியாகராஜா தியாகராஜா பிரகாஷ்.
வரதராஜா தனகோபி,
தியாகராஜா பிரகாஷ்.
சிவபாதம் சிவசங்கர் அபராசுதன், மனோகரன் பிரதீபன்
அபராசுதன்.
அபராசுதன், பாலசிங்கம் ஆதவன் அபராசுதன், யேசுதா சுபேஸ்கரன்,
அபராசுதன்.
கருணைநாதன் அபராசுதன்.
தர்மலிங்கம் சத்திய சந்திரரஜினி,
கருணைநாதன் அபராசுதன்.
வேணுஜா கொன்சன் ரோபர்ட்,
அபராசுதன்.
லெல்சா சுமல்,
தர்மநாதன் அபராசுதன்.
Chandravathani Kantharasa,
Dharmanathan Abarasudan.
Ravichandran Yugaraj,
Aparasudan.
Sellan Selvan Raviyan,
Thiyagaraja Prakash.
Ambigai Pagan Jeevithan நடுநிலைமை, அருள்ராசா ராஷ்னிமால்,
நடுநிலைமை.
தங்கத்துரை உதயராஜன்,
நடுநிலைமை.
சின்னராசா ரஜீவா, நடராஜ சுந்தரம் ராகவன்.
நடுநிலைமை.
உறுப்பினர்கள் தியாகராஜா பிரகாசுக்கும் பன்னிரண்டு உறுப்பினர்கள் தர்மநாதன் அபராசுதனுக்கும் வாக்களித்திருக்கின்றார்கள். இந்த வகையிலே வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளராக தியாகராஜா பிரகாஷ் அவர்கள் இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்றார். அவரை தன்னுடைய ஆசனத்தில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
valikamam தெற்கு பிரதேச சபையின் உள்ளூராட்சி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு அதிகப்படியான வாக்குகளை அளித்து பெரும்பாலான வட்டாரங்களை கைப்பற்றுவதற்கு வாக்களித்த எங்களுடைய மக்களுக்கும் என்னை இந்த இடத்திலே தவிசாளராக தெரிவு செய்த உறுப்பினர்களுக்கும் என்னுடைய நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
சிவகுமார்.
செல்வரத்தினம் உதயகுமாரனை யார் முன்மொழிகிறீங்க? வரதராஜா தனகோபன் முன்மொழிகிறார். வழிமொழிபவர் ரத்தினசிங்கம். ரத்தினசிங்கம் ஹரிஹரன் வழிமொழிகிறார். செல்வரத்தினம் உதயகுமாரன் உங்களுக்கு சம்மதமா?
சம்மதம்.
வேறு யாராவது உபதவிசாளருக்காக பெயர் குறிப்பிட நியமிக்க விரும்புகிறீர்களா?
குணராஜா டெனிஸ் கமல்ராஜ் என்பவரை சந்திரவதி ஜானகியா நான் முன்மொழிகிறேன்.
சந்திரரஜினி முன்மொழிகிறீங்க.
சந்திரவதன்
சந்திரவதன்யா யார சொன்னீங்க?
டெனிஸ் கமல்ராஜ்.
குணராஜா டெனிஸ் கமல்ராஜை நீங்க முன்மொழிஞ்ச நீங்கள். வழிமொழிஞ்சது யார்? சிவபாதம் சிவசங்கர் வழிமொழிந்தார். உறுப்பினர்கள் செல்வரத்தினம் உதயகுமாரனையும் பன்னிரண்டு உறுப்பினர்கள் குணராஜா டெனிஸ் கமல்ராஜையும் தெரிவு செய்வதற்கு வாக்களித்துள்ளார்கள். அந்த வகையிலே செல்வரத்தினம் உதயகுமாரன் கூடுதலான வாக்குகளை பெற்ற காரணத்தினால் உப தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்றார். தெரிவில் ஒத்துழைத்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த தெரிவு சிறப்பாக இடம்பெறுவதற்கு ஏற்ற ஒழுங்குகளை மேற்கொண்டுள்ள எங்களுடைய இந்த வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் செயலாளர் மற்றும் அவருடைய பணித்தொகுதியினருக்கும் எனது நன்றிகள். மேலும் இங்கு வருகை தந்து பார்வையாளராக சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கௌரவ அரசியல் பிரமுகர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள், எமது திணைக்களத்தை சேர்ந்த உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே எமது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளுக்கும் போரிலே உயிர் நீத்த பொதுமக்களுக்கும் ஒரு நிமிட அகவணக்கம்.
நிறைவு செய்யும் பிரதேச சபையினுடைய கன்னி அமர்வு நிறைவு பெற்றிருக்கிறது. தவிசாளர் உபதவிசாளர் தெரிவிலே எங்களுக்கு வாக்களித்த வெற்றியடைய செய்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியர்களை தெரிவிக்கின்றோம். குறிப்பாக நடுநிலைமை என்பதை எங்களுக்கு சார்பானது ஒன்றாகவே பார்க்கிறோம். எங்களுடைய பிரதேச மக்கள் தெரிவு செய்த அனைவருமே உறுப்பினர்கள். எங்களுடைய மக்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் தெரிவு செய்ததன் நோக்கம் தங்களுடைய பிரதேசங்களை எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் அபிவிருத்தி செய்ய வேண்டும், எங்களை நம்மவர்களை ஆள வேண்டும் என்ற தீவிரமான சிந்தனையில் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்த மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்காக ஒற்றுமையாக எங்களுடன் இணைந்து அனைவரும் பணியாற்ற வேண்டும். கட்சி பேதங்கள் கலைந்து மக்கள் நலனை முன்னிறுத்தி எங்களுடன் ஒன்றிணைந்து நீங்கள் அனைவரும் பயணிப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த அமர்வை இனிதே நிறைவு செய்வோம். நன்றி.
ஆறு இந்த லோசன் போன பாத்தீங்க கொஞ்சம். ஆறு இந்த லோசன் போன பாத்தீங்க கொஞ்சம்.
இன்றைய தினம் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்கள், எங்களுடைய சபைக்கு தெரிவான உறுப்பினர்கள் அவர்களுடைய கன்னி அமர்விலே தியாகராஜா பிரகாஷ் ஆகிய என்னை வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்திருக்கிறார்கள். வாக்களித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். எங்களுடைய சபைக்கு எங்களுடைய கட்சி சார்பில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்த மக்களுக்கு அவர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையில் அவர்களுக்கு விசுவாசமாக இருப்போம். அவர்களுடைய நோக்கங்கள் நிறைவேற மிக கடுமையாக உழைப்போம், பாடுபடுவோம் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புவதோடு, எனக்கு துணையாக உப தவிசாளராக உதயகுமாரன் அவர்கள் தெரிவாகி இருக்கிறார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒற்றுமையாக ஓரணியில் நின்று எங்களுடைய பிரதேசத்தை வளப்படுத்தி எங்களுடைய மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றத்தக்க வகையில் நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்பதை இந்த இடத்திலே உறுதி பூண்டுகிறேன்.
பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு செய்து.